அது வந்து நம்மள ஸ்டீல் தகடுங்க.
சரிங்க
ரோட்டையே வெட்டி காட்டுற பாருங்க, அந்த தகட்டை மலங்காதுங்க, மலங்காது.
சரிங்க. மழுங்காது. ம்
சைஸ் சிறுசு பெருசுலாம் இருக்குதுண்ணா.
சரிங்க
அதாவது இரநூறுவாயில் ஆரம்பிச்சுங்க, ஒரு ஆறுநூறு தொள்ளாயிரம் வரைக்கும் மம்பட்டி இருக்குங்க.
சரிங்க. ஓகே. ஓ
இது வந்து இந்த கா காட்டுல எல்லாம் இந்த கரும்பு சோயெல்லாம் இருக்குல்லங்க, கரும்பு சோயை அப்படியே சொய்யன்னு அப்படி எடுத்துடலாம்.
ஆ ஆ
ஓகே, இது வந்து விவசாயி நண்பருங்க.
விவசாயியோட நண்பன்
இது பேர் வந்து அலிபாபா நாற்பது திருடர்கள்.
அலிபாபா நாற்பது திருடர்கள்.
ஆமாம், எத்தனை பத்து எலி ஒவ்வொரு எலி இப்படி உள்ள உளுந்து உளுந்து உள்ள உசுரோடு இருக்குங்க.
வித்தியாசமா சொல்றீங்களே. சரிங்க.
பத்து எலி இருபது எலி பிடிச்சிடலாம். ஆனால் வீட்டில் கோழி வளர்த்துறாங்களாங்கண்ணா, அதுக்கு மக்கள்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க. ஆ கொடாப்பு.
கூட கொடாப்பு, இதுக்கு ஆயிரத்தி எட்டு பேர் சொல்லலாம்.
ரைட்டு.
இந்த இது விற்கிறோமுங்க.
அதாவது சரிங்க.
லேக்கலா வண்டி, குதிரை வண்டி, தாரட்டு வண்டி எல்லாமே இருக்குது.
ஆ எல்லா வண்டியும் இருக்கு. இல்லை இதெல்லாம் புது வண்டிங்களாண்ணா இல்லை செகண்ட் ஹேண்டுங்களா எப்படிங்க?
எல்லா வண்டியும் புது புது புதுசு புதுசு.
எல்லாமே புதுசு. பொதுவா வீடுகள்ல கத்தி, அருவாள், அருவாமனை இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆயுதங்களை வந்து நம்ம வீட்டு பெண்கள் எல்லாம் உபயோகப்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாம தோட்டங்கள், காடுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொத்து, களை எடுக்கிறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மண்வெட்டி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆயுதங்களை நம்மளும் பயன்படுத்துறோம். அதாவது விவசாயத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே, அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கூட ஒரே இடத்துல கிடைச்சதுன்னா உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அது மாதிரியான ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் குறித்தும் விவசாயம் சார்ந்த கால்நடை வளர்ப்பு குறித்தும் நிறைய வீடியோக்கள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா அந்தியூர்ல பக்கத்திலேயே, அந்தியூர் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா ஏவுல இருந்து செட்டு வரைக்குங்க எதுதான் இருக்குது எதுதான் இல்லைன்னு சொல்லவே முடியாது. அவ்வளவு பொருட்கள் இருக்குது. விவசாயத்துக்கு தேவையான பொருட்களும் இருக்குது, வீட்டுக்கு தேவையான பொருட்களும் இருக்கு. ஏன் நம்ம கால்நடை வளர்க்குறவங்களுக்கு தேவையான ஆடு மாடு வண்டிகள், அது மட்டும் இல்லாம குதிரைக்கான சேரட் வண்டிகள், ரேக்லா வண்டிகள், அப்படி எக்கச்சக்கமா அமைஞ்சிருக்க ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இவரோட கடைக்குள்ள போய் இவர் என்னென்ன பொருட்கள் எல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்காரு, எத்தனை ஆண்டு காலமா இந்த தொழில் பண்றாரு, அது மட்டும் இல்லாம இன்ன விலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற எல்லாத்தையும் விரிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் முழுமையா உங்க வந்தடையும், உடனுக்குடன் வந்தடையும். சரிங்களா? சோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டன்ல ஆல் கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க இப்ப கடைக்குள்ள போவோம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
உங்களுடைய பெயர், நம்மளோட கடை எங்க அமைஞ்சிருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அண்ணா நம்ம பெயர் வந்துங்க எம் சுப்பிரமணியன்.
சரிங்க.
ஈரோடு மாவட்டம் அந்தியூருங்க.
அந்தியூர்
இருக்கிற இடம் அண் அண்ணாமடுங்க.
அண்ணாமடுவு.
பவானி மெயின் ரோடு அண்ணாமடு ஒரே கிலோமீட்டர். அந்தியூர்லேருந்து ஒரு கிலோமீட்டருங்க, பவானிலேருந்து வந்து பதினேழு கிலோமீட்டருங்க.
சரிங்க அண்ணா, இப்போ நம்ம கடையில என்னென்னலாம் வந்து விற்பனைக்கு வச்சிருக்கோம், என்னெல்லாம் இங்க செஞ்சு விற்பனை பண்ணிட்டு இருக்கோம்?
ம் அப்படிங்களா? ஆனால் பரம்பரை மாட்டு வண்டி தானே.
மாட்டு வண்டிங்க.
மாட்டு வண்டி, சவ வண்டி, குதிரை வண்டி, லேக்கலா வண்டி, சாரட்டு வண்டி, எல்லா வண்டியும் செஞ்சு தர முடியுங்க.
சரிங்க. ஓகே
எங்கிட்ட இருக்குது வண்டி இருக்குது, காட்டுறேங்க, உங்களுக்கு பாருங்கள்.
ஓகே ஓகே.
வண்டியில் காட்டுறேங்க.
சரிங்க.
அப்புறம் இது ஒரு இரும்பு கடை, விவசாயத்துக்கு உண்டானது.
வீட்டுக்கு உண்டானது எல்லா பொருளும் வாங்கலாங்க.
ஓகே, எல்லாமே.
சாமி சாமிக்கு உண்டான வேலுகள்லாம் வாங்கிக்கலாங்க.
ஓ, கோயிலில் வைக்கக்கூடிய அந்த வேலு
சாமிக்கு சாமிக்கு பாதகரோட எல்லாமே சகலமும் கிடைக்குங்க.
சகலம் கிடைக்குது.
சாமிக்கு உண்டானது வாங்கிக்கலாம், மணியிலிருந்து வாங்கிக்கலாம்.
ஓகே. ஆனா இது பரம்பரை தொழிலுங்களா உங்களுக்கு?
சத்தியமாக அது பரம்பரை தொழில் தானுங்க.
எத்தனை ஆண்டு காலமா நீங்க இந்த தொழில் இருக்கிறீங்க?
பத் பத்து வயசுலேருந்து அந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
இந்த தொழில் இருக்கிறீங்க. அண்ணனுக்கு இப்ப என்ன வயசுன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
ஐம்பத்தி ஏழு.
ஐம்பத்தி ஏழு. அப்போ இத்தனை ஆண்டு காலமா நீங்க இந்த தொழில தான் இருக்கிறீங்க.
ஆமாண்ணா,
ஆனா இப்போ இந்த கத்தி, அதுக்கப்புறம் அருவாமனை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள், விவசாய கருவிகள் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா?
எல்லாம் இருக்குங்க.
இதெல்லாம் எப்படிங்க இந்த லாரி பட்டையில் அடிக்கிறீங்களா? என்ன மாதிரியான குவாலிட்டியில் அடிக்கிறீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அப்படிங்களா? கத்தியெல்லாம் வந்து ராலி பட்டறைக்கு ப்ளஸர் தப்பை அதில் அடிக்கிறோமுங்க.
ஓகேங்க, அதுல அடிக்கிறோம்.
அப்புறம் வந்துங்க வீட்டுக்கு உண்டான வடைச்சட்டி, தோசைக்கல் அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் இருக்குங்க.
ம், அதுவும் பண்றோம்.
எல்லாமே சகலமும் இருக்குங்க.
ஆனா இப்போ வெளியில கடைகள்லயும் விக்குது. ஒரு தோசை கரண்டி ஆகட்டும், இல்ல ஒரு மம்முட்டி ஆகட்டும், இல்ல ஒரு கொத்தாகட்டும், ஒரு கடப்பாறை ஆகட்டும், பாத்தீங்கன்னா ஒரு ஹார்ட்வேர் கடையிலேயே கிடைக்குது, இல்ல ஒரு பாத்திர கடையில கிடைக்குது.
ஆ ஆ ஆ அண்ணா ஆ
அங்க விட்டு போட்டு நம்ம கடையில வந்து எடுக்க வேண்டிய அவசியம் என்னங்க?
அது வந்து நம்மள ஸ்டீல் தகடுங்க.
சரிங்க
ரோட்டையே வெட்டி காட்டுற பாருங்க, அந்த தகட்டை மலங்காதுங்க, மலங்காது.
சரிங்க. மழுங்காது. எவ்வளவு நாள் இந்த குவாலிட்டி அப்படியே இருக்கும்.
எவ்வளோ எப்போ கொத்துலேருந்து எல்லாம் ஒரே தகடு தாங்க.
சரி சரி சரி.
அது மறுபடியும் ரேட்டு இங்கே காட்டான்.
நான் மவுட்டியெல்லாம் என்ன விலையிலேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க?
விலைங்களா?
ம்,
சைஸ் சிறுசு பெருசுலாம் இருக்குதுண்ணா.
சரிங்க
அதாவது இரநூறுவாயில் ஆரம்பிச்சுங்க, ஒரு ஆறுநூறு தொள்ளாயிரம் வரைக்கும் மம்டி இருக்குங்க.
சரிங்க. ஓகே. ஓ, அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமாம், ஏன்னா ஒவ்வொரு வண்டுக்கும் ஒவ்வொரு நூற்றம்பது ரூபா ஆரம்பித்தாங்க.
சரி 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 சரிங்க.
தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பண்ண அந்த மலை நொழிக்கிறாங்கல்லங்க, மலை மம்டி, ம அருப்பு தூள், திருவள்ளிக்கு மம்டி, பெரிய பெரிய மம்டி காலைல வந்து கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ, சரிங்க. அது மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. புடி போட்டு கொடுத்துருவீங்களா எப்படிங்க?
சகலமே பாய் சாணையே பிடிச்சி கொடுத்துருவேன்.
சகலமே ஒவ்வொன்றும் குவாலிட்டிக்கு தகுந்த ரேட்டுங்கிறீங்களா?
நூற்றம்பது தான் தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்கு மம்டி இருக்கு.
நூற்றம்பது ரூபாயிலேருந்தே இருக்குது உங்களுக்கு.
கொத்துன்றது வாங்கிக்கலாங்க,
சரி சரி சரி. இந்த களை எடுக்கிற கொத்து எல்லாமே உங்ககிட்ட இருக்குது.
சகலம் வாங்கிக்கலாம். பில்லு சுரண்டி எல்லாமே சகலமே.
ஆ ஆ ஆ
என்னென்ன வேணுமோ விவசாயம் உண்டான பொருள் அத்தனையுமே இருக்குங்க. விவசாயிகளுக்கு எல்லா பொருளும் வச்சுக்கிறேங்க.
எல்லா பொருளுமே வச்சிருக்கீங்க. ஆனா சும்மா இந்த பில்லு சுரண்டி இந்த கொத்தெல்லாம் அதெல்லாம் என்ன விலை வரும்னு சொல்லுங்களேன்.
ஐம்பது ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கலாங்க.
ஐம்பது ரூபாயிலேருந்தே இருக்கு.
ஐம்பது ரூபாய்.
அவ்வளவு இது. ஏன்னா விலை குறையும் போது குவாலிட்டி எதுவும் குறைச்சிடாதீங்களே.
ஆமாம், அப்படியே இல்லை. பில்லு சுரண்டி மூணு கம்பி பேர் இருக்குங்க.
சரிங்க.
அதாவது அந்த கோரையெல்லாம் எடுத்து கட்டிலேருந்து எடுத்துடலாம்.
காட்டிடுங்களா அதைய?
கோரை இது வந்து பில்லு சுரண்டிங்க.
சரிங்க.
இது வந்து இந்த கா காட்டுல எல்லாம் இந்த கரும்பு சுவையெல்லாம் இருக்குல்லங்க, கரும்பு சுவை அப்படியே சொய்யன்னு அப்படி எடுத்துடலாம்.
ஆ ஆ அப்படியே எடுத்துடலாம்.
ஆமாம், இதோட விலை நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்ங்க.
ரைட் ரைட்டுங்க. ஓகேங்க.
அடுத்து பாருங்க, இது வந்துங்க இந்த முள் வீட்டில் குப்பை கூலம் பட்டுத்தர சுத்தம் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஓகே.
இது ஒரு இரநூறுவா வருங்க.
இரநூறுவா பட்ஜெட்டில்.
ஆமாங்க, ஆச்சுங்களா?
சரிங்க. அதை விட பெருசு இது
ஆமாம், இது பெருசுங்க. இது இரநூத்தம்பது ரூபா வருங்க.
இரநூத்தம்பது ரூபா வருது.
ம், ஒவ்வொரு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்குங்க.
ஸோ சரி சரி சரி.
இது ஐம்பது ரூபாய்க்கு இந்த பில்லு சுரண்டி.
ஓ, ஐம்பது ரூபா.
இது வந்து இந்த கோரை பில்லெல்லாம் சுரண்டிக்கலாம்.
சரி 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 சரி.
உள்ளே விட்ட கோரையெல்லாம் வந்து சுத்தமாக காடு சுத்தம் பண்ணி போடலாம்.
ஆ ஆ காடை சுத்தம் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ரைட்டுங்கண்ணா.
ஆமாம், இது மாதிரிங்க.
அண்ணா அப்புறம் இந்த கூண்டெல்லாம் வச்சிருக்கீங்களா? அது என்ன என்ன கூண்டு? அது எதுக்காக?
அது வந்து கீரி பிடிக்கிறதுக்கு, இது கீரி இல்லைங்க, பெருக்கான் பிடிக்கிறதுக்கு.
ஆ பெருக்காம பிடிக்கிறதுக்கு.
பெருக்கா.
அதாவது விவசாயிகளுக்கு தொந்தரவு பண்ணுச்சு அப்படின்னா அதையும் பிடிச்சி தூரமாக கொண்டு போய் விட்டுறலாம்.
ஆ, அதை விட இன்னொன்று அலிபாபா கூட்டணும்னு இருக்கு. அலிபாபா கூட்டு இருக்காப்புல.
சரிங்க.
காட்டில் இந்த கோழியெல்லாம் பிடிக்கிறது இல்லைங்க.
ஆமாண்ணா.
கோழி பிடிக்கக்குள்ள இந்த வச்சு பிடிச்சிடலாங்க. அந்த கீரியை பூனை பூனை கீரியெல்லாம் பிடிச்சிடலாங்க.
இதை பிடிச்சி தூரமாக கூட விட்டுறலாங்கிறீங்க. பிடிச்சிடலாம்.
ஆமாம், அதாவது கோழி நாட்டுக்கோழி வளர்த்துறாங்க இல்லைங்க, அதெல்லாம் ரொம்ப அதை காட்டில் தொந்தரவு பண்ணுங்க.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம் ஆமாம். இந்த காட்டு பூனை கீரி அதோட தொந்தரவுலாம் ஜாஸ்தியாக இருக்கும்.
அதில் ஆமாம், உடும்பு இதெல்லாம் இதை மாட்டிக்கிங்க.
சரிங்க. இது என்ன விலை வருதுங்கண்ணா?
இது ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வருது.
ஆயிரத்தி இரநூறுவா வருது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்களா?
ஹெவியாக இருக்குது.
சரி சரி.
இது வந்து விவசாயி நண்பருங்க.
விவசாயியோட நண்பன்.
நான் வந்து என்ன சொல்ல வர்றேங்க, நெல்லு காடெல்லாம் இருக்குல்லங்க, நெல்லங்காட்டில் வந்து இந்த எலிகள்லாம் தொந்தரவு அதிகமாக இருக்கும்.
ஆமாங்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதை வந்து பிடிச்சிடலாங்க. இதில் இது பேர் இது பேர் வந்து அலிபாபா நாற்பது திருடர்கள்.
ஓ, அதை இதை வச்சு பிடிச்சிடலாம். அலிபாபா நாற்பது திருடர்கள், வித்தியாசமா சொல்றீங்களே.
ஆமாம், எத்தனை பத்து எலி, ஒவ்வொரு எலி இப்படி உள்ளே உளுந்து உளுந்து உள்ள உசுரோடு இருக்குங்க.
சரிங்க.
பத்து எலி இருபது எலி பிடிச்சிடலாம்.
ஓ, அவ்வளோ பிடிச்சிடலாம் ஒரே கூண்டை வச்சு.
ஆமாம், ஒரே கூட வச்சு பிடிச்சிடலாம்.
என்ன விலை வருதுங்கண்ணா?
இது ஒரு நானூறுரூவா வருங்க.
நானூறுரூவா வருது. பரவாயில்லைங்களா, விலை கம்மியாக தான் இருக்கு.
இது ஆயிரம் ரூபாயிலிருந்து இருக்கு, சைஸை பொறுத்த அளவுக்கு இருக்கு.
ஆ, ஓ, குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி.
ஆ, அப்படி இது இந்த எலி பெருக்காலாம் சின்ன சின்ன இதெல்லாம் பிடிச்சிடலாங்க.
ஆ, எலிக்காக.
எலிக்காவை
ஓகே ஓகே ஓகே. இது வீட்டு யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
வீட்டு யூஸுக்கு வச்சுக்கலாங்க.
இது என்ன விலை வருதுங்கண்ணா?
இது ஒரு இரநூறுவா வருது.
இரநூறுவா.
இது பெருக்கா பிடிக்கிறதுண்ணா.
பெருக்காம் பிடிக்கிறதுக்கு.
ம், ஆமாம், இது வந்து பெருக்கா வந்து வீட்டில் ஏகப்பட்ட அட்டகாசம் பண்ணுங்க, அதை பிடிச்சிக்கலாங்கண்ணா.
அப்போ எலி பிடிக்கிறதுக்கு தனி, பெருக்காம் பிடிக்கிறதுக்கு தனி. சரிங்க. என்ன என்ன விலை வருதுங்கண்ணா?
இதோட விலை வந்துங்க முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
ஓகே. இது என்னங்க அலுமினியங்களா? என்ன குவாலிட்டி இது?
ஆனால் இது இரு இரும்பு தாங்கண்ணா, அலுமினியம் பெயிண்ட் அடிச்சு.
இரும்பு தான். அலுமினியம் பெயிண்ட் அடிச்சிருக்குது. சரி சரி சரி.
ஓகேங்களா அண்ணா? இது கட்டுத்தரை சுத்தம் பண்ணிக்கலாண்ணா.
சரிங்க.
இது வந்து கட்டுத்தரையில் ஏதாவது பில்லு கட்டுத்தரை சுத்தம் பண்ணுறதா இருந்தால் குமிய முடியாதவங்களாம் போட்டு இழுத்துக்கலாங்க.
ம், அப்படியே நின்றுட்டே எடுத்துக்கலாம்.
பைப் பாருங்க, அப்படியே வளர்த்தியே இருக்கும், அப்படி போட்டு இழுத்துக்கலாங்க.
அதான் அதான் அதாங்க. ஆ ஆ,
எல்லாம் விவசாயிகளுக்கு உண்டானதாக வச்சுக்கிறேங்க.
எல்லாம் அதுதான் வச்சிருக்கீங்க. இதெல்லாம் என்ன விலை வருதுண்ணா?
ஆமாம், இது ஒரு முந்நூற்றம்பது ரூபா வருங்க.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஐநூறு வரைக்கும் இருக்குங்க.
சரி சரி சரிங்க.
அப்புறம் இது பாருங்க, இது வந்து கட்டுத்தரை ஸ்கூட்டிங்களாங்க.
ஓ, கூட்டிக்கலாம்.
கட்டுத்தரை சீமார் உடஞ்சி போயிருமில்லங்க, இரும்புலேயே ஓட்டுக்கலாங்க, இரும்புலேயே ஓட்டுக்கலாங்க.
ஆமாம் ஆமாம். அதுக்கு பதில் இரும்புலேயே ஒரு சீமாரு. Right right right.
இது ஒரு நானூற்றம்பது ரூபா வருங்க.
நானூற்றம்பது ரூபா வருதுங்களா?
ஆ பாருங்க, தேங்காய் மட்டை வாங்கிங்க.
ஆ, தேங்காய் மட்டை வாங்கி.
தேங்காய் மட்டை வாங்கினா இதெல்லாம் தெளிவாக இருக்குங்க. வேல் மாதிரி பாருங்க, அந்த கம்பியை சாப்பிட்டா சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
சரி சரி. ஆ, அதான் அதான்.
வெல்டுகள்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
சரி சரி சரி.
அவ ஆயிரம் காய் வேணால் உடையாது. தோட்டத்துக்கு வச்சுக்கலாம், வீட்டுக்கு வச்சுக்கலாம்.
எடுத்துக்கலாம். என்ன விலை வருதுங்கண்ணா?
ஒரு ஐநூறுரூவா வருது.
ஐநூறுரூவா வருது. சரி. அண்ணா, இந்த கோயில்களுக்கான இந்த வேலெல்லாம் செய்யறதா சொன்னீங்களா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம், இது திரிசூலங்க.
திரிசூலம்.
அம்மனுக்கு வச்சுக்கலாம், மினிப்புக்கு வச்சுக்கலாம், சக்திவேல் வச்சுக்கலாம்.
சரிங்க சரிங்க. ஆ ஆ.
இது எல்லா வேலைக்கும் யூஸ் ஆகுங்க.
என்னென்ன சைஸ்ல இருந்து இருக்குதுண்ணா நம்மகிட்ட வேலை?
நம்மள்ட்ட ஒன்றரை சாப்பிட்டுட்டு இருந்துங்க ரெண்டு சாப்பிட்டு வரைக்கும் செஞ்சு தரேங்க.
சரிங்க. அது வரைக்கும் வருது.
எவ்வளோ இருபது அடி இருபத்தஞ்சு அடி வேணாலும் செஞ்சு தரேங்க. அறுபது அடி வேலை செஞ்சு தரேன்.
சரிங்க.
என்னால் முடியும் செஞ்சு தரேங்க.
இதெல்லாம் எப்படிங்கண்ணா, அடி கணக்குங்களா எப்படிங்க?
பீஸ் கணக்குங்க.
பீஸ் கணக்கு
வேலை இருக்குங்களே, செய்கூலி சேதாரர்கள் நகை கடைக்கு போனால் கேட்குறீங்க, எங்கள்கிட்ட வந்து செய்கூலி சேதாரம் இருக்காதுங்களா?
கட்டாயமா?
இரும்பு கடையில் எல்லாமே இருக்குங்க.
ஆ ஆ ஆ. அதனால செய்கூலியும் இருக்கு, சேதாரம் இருக்குங்கிறீங்க.
ஆமாம், சேதாரம் இருக்குங்க.
சுமாரா ஒரு விலை சொல்லுங்களேன். ஒரு இத்தனை அடி வேலை இந்த ரேட் வரும்னு சொல்லுவீங்களே.
அதாவதுங்க வாங்க, இப்படி வாங்க. சாமி கத்தி பார்த்தீங்களா?
சாமி கத்தியும் பார்த்துங்க.
ஆ, இது வந்து எட்டு அடிங்க.
ஆ ஆ.
இதோடைய விலை பத்தாயிரம் வருங்க.
ஐயனாரு கருப்புசாமி எல்லாத்துக்கும் சாத்திடலாம்.
ஆமாம், சாதிக்கலாங்க.
சரிங்க.
இது பன்னெண்டு அடியும் இருக்கு பாருங்க.
ஆ, பன்னெண்டு அடி வேலும் பார்த்தேன், பெரிய வேலு.
ஆ, இது பாஞ்சு ரூபா வருங்க.
சரி சரி சரிங்க.
அப்புறம் விலை கம்மியில் கேட்டிங்களே, இங்கே வாங்க, இப்படி பாருங்க.
ஆ,
இந்தாங்க, ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வருங்க.
வெறும் ஆயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா தான்.
ஆமாம். இது இது உயரம் வந்து அஞ்சு அடி வரும்.
ஆ சரிங்க.
இதோட கொஞ்சம் பெருசாக ஆறு அடி இருந்தால் ரெண்டாயிரம் ரூபா வரும்.
ரெண்டாயிரம் ரூபா. ஆ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட்டு, சைஸுக்கு தகுந்த ரேட்டு, குவாலிட்டிக்கு தகுந்த ரேட்டு.
ம் வாங்க. ஆமாம் ஆமாம். இது எடுத்து ஒரு நாலாயிரம் ரூபா வருங்க.
சரி சரி சரி.
சரிங்களா? இது எடுத்து ரெண்டாயிரம் ரூபா வரும்.
ஓ Okay okay okay.
ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலைங்க. அப்புறம் வந்துங்க இப்படி இந்த பக்கம் வாங்க. இந்த வேலைலாம் பார்த்தீங்களா, இது ஐயாயிரம், நாலாயிரத்தி ஐநூறு, ஆறாயிரம், என்ன சைஸ் உயரம் கேட்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி விலைங்க.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையில இருக்குது. சரி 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 சரி.
ஒரே விலை கிடையாது.
ஆ எப்படிண்ணா விலை அனுசரித்து கொடுப்பீங்களா இல்லை ஃபிக்ஸட் ரேட்டா உங்ககிட்ட?
சரிங்களா? ஃபிக்ஸ் எல்லாம் கிடையாது, அடிச்சு கொடுக்குறது தான்.
அனுசரித்து கொடுக்குறதா?
பேசுனா தீர்ந்து போச்சு வந்து சாமிக்கு தானே செய்கிறோம்.
ஆமாம், கொடுத்துருவீங்க.
ஒரு பத்தஞ்சு முன்ன பின்ன கொடுத்துருவோங்க. வாங்க, இன்னும் வாங்க, மேலே பார்க்கலாம் வாங்க.
ஆ
இந்த பாருங்க, இருபத்தி ரெண்டு வேலை ரேக்கில் இருக்குது பாருங்க.
பெரிய வேலையெல்லாம் இங்கே ரேக்கில் கிடக்குது.
பாருங்க, ரேக்கில் இருக்குது பாருங்க.
சரி சரி.
அப்படியே அப்படியே திருப்புங்க, அப்படி கேமரா பாருங்க, உள்ள தலை வரைக்கும் இருக்கும்.
அதான் அதான் அதான்.
எவ்வளோ மணி வேணுமோ அவ்வளோ கேட்டு போட்டு கொடுத்துடலாம்.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்கண்ணா? பெருசெல்லாம் பத்து ரூபா வருது.
இதெல்லாம் பத்து ரூபா வருங்க. ஆனால் வீட்டில் கோழி வளர்த்துறாங்களாங்கண்ணா, அதுக்கு மக்கள்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க. ஆ கொடாப்பு.
கூட கொடாப்பு, இதுக்கு ஆயிரத்தி எட்டு பேர் சொல்லலாம்.
ரைட்டு.
இந்த இது விற்கிறோமுங்க.
அதாவது குஞ்சு தாய் கோழி குஞ்சு இல்லைலாம் உள்ள வச்சுக்கலாம், அடை வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம்,
அது மட்டும் இல்லை, ஆட்டுக்குட்டி பாதுகாப்பு பண்ணிக்கலாம்.
ஆட்டுக்குட்டி கூட பாதுகாப்பு பண்ணிக்கலாம். என்ன விலை வருதுண்ணா நம்மகிட்ட?
இது வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து ஐநூறுரூவாயில இருக்குது, ரெண்டாயிரம் இருக்கு.
ஆயிரத்துக்கு இருக்கு, ஐநூறுக்கு இருக்கு.
ஆமாம்.
என்னண்ணா குவாலிட்டி வித்தியாசம் என்னங்க?
இது வந்து மேல் பின்னிங்க, இது ஆயிரம் ரூபா வருங்க.
சரிங்க. ஆ ஓ, மேல் பின்னி வந்து கொஞ்சம் விலை ஜாஸ்தி, உள் பின்னி வந்து கொஞ்சம் விலை கம்மி.
உள்ளு பின்னி ஐநூறுரூவா வரும். ஆமாம் ஆமாம், விலை கம்மி.
எதுனா நல்ல குவாலிட்டியா இருக்கும்?
ரெண்டுமே நல்லா இருக்கா.
ரெண்டுமே நல்லா இருக்கும்.
மக்களுக்கு எது சா சாத்தியமாக அதை எடுத்துகிட்டு போகிறாங்க.
அதை எடுத்துட்டு போறாங்க. ரைட்டு.
ம் ஆமாங்க.
பின்னாடி இங்கேயும் நிறைய வேல்கள் எல்லாம் இருக்குது.
இது வந்து இருபத்தொரு அடிங்க.
சரிங்க.
இது சக்திவேல் இருக்குங்க.
ஆ ஆ ஆ
பாரு, அஞ்சு முகம் இருக்குது. பஞ்சமி வேல் அங்கே பாருங்க, அது இருபத்தொரு அடி, அதுலேயும் வாங்கிக்கலாங்க.
ஓகே Okay okay.
அடுத்து பாருங்க, கட்ட வண்டி நம்மளுதாங்க.
இதுதான் உங்களோட பரம்பரை தொழில்னு சொன்னீங்க.
ஆமாங்க, பத்து வயசுலேருந்து பண்ணுற தொழில் இதே தானுங்க.
சரி சரி.
இதை வச்சு தான் வாழ்க்கை முன்னுக்கு வந்துச்சுங்க.
முன்னுக்கு வந்துச்சு.
ஆமாம், இதை வச்சு தான் பொழைச்சிட்டு இருக்கிறோமுங்க. கொண்டு பிள்ளை வச்சு காப்பாற்றி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருக்கிறோமுங்க.
ரைட் ரைட்டு. கட்ட வண்டியிலேயே நிறைய வகை சொல்லுவாங்களே, என்னென்ன வண்டியெல்லாம் செய்யறீங்க?
இது பாப்பாவில் சொன்னீங்க.
சரிங்க.
இது வந்து செகண்ட் தாங்க, Second தாங்க.
Second hand. Right right. ஆ ஆ அனுசரிச்சு கொடுக்கலாம்.
இது அரிசி தான் கொடுக்கலாங்க.
சுமாரா என்ன விலைக்கு போகுங்கண்ணா?
ஆனால் பத்தாயிரூவாயிலேருந்து எவ்வளோக்கு வேணால் வாங்கலாண்ணா.
வாங்கலாம், குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி வாங்கலாம்.
ஆமாண்ணா, ஒரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் வண்டி இருக்குது.
சரி சரி சரி. ஆ ஆ
அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கு தகுந்த வாங்கிக்கலாங்க.
ரேக்லா வண்டி கூட வச்சிருக்கீங்களே இருக்குது.
ஆமாம், எல்லாமே இருக்குது வாங்க.
ஆ
பாருங்க, சவாரி வண்டிங்க இதுக்கு பேர்.
சவாரி வண்டி.
இதுக்கு பேர் சவாரி வண்டி.
சரிங்க.
அந்த காலத்து பொண்ணு மாப்பிள்ளை கூட்டிகிட்டு போகிற ஒரே வண்டி இந்த வண்டி தான்.
கூட்டு வண்டியா அப்படிதானே சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், சின்ன கவுண்டர் படத்தில் பார்த்துருப்பீங்களே, அந்த மாதிரி வண்டிங்க இதெல்லாம்.
ஆமா. Right right right. இதெல்லாம் என்ன விலை வருதுண்ணா?
இதில் ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம்.
ஆ ஆ
இப்போ அது கிடைக்கிறது இல்லைங்க.
சரிங்க.
வண்டி வந்து செய்யறதுக்கு ஆளும் இல்லை.
ஆ ஆ நான் சுமாரா என்ன மரத்துலண்ணா இதெல்லாம் செய்யறாங்க?
இப்போ என்னாலையும் நல்ல தேக்கு தானே, இது பூராமே தேக்கு தானா?
ஒரிஜினல் தேக்கு தான்.
தேக்கு தான்,
வண்டினாவே வந்து அது தேக்கு மரம் தான் இல்லைங்களா?
தேக்க மாதிரி தான்.
அதுதான் சரியா இருக்கு.
ஆமாம், ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமாக போடுவாங்க. கருவாழை மரத்துலையும் போடுறாங்க.
சரி,
நம்மளுக்கு நம்ம ஏரியா போட தேக்கு தானுங்க.
தேக்கில் தான் போடுறீங்க. Okay okay.
ம் வாங்க. இது வாக்கு சொல்கிற கத்திங்க, சொல்லுங்க, தெளிவாக சொல்லிடுறேன்.
வாக்கு சொல்றதுங்களா?
இது வந்து வாக்கு சொல்கிற கத்திங்க.
சரிங்க.
மேலே ஏறி ஆள் சொல்லுவாங்க. நாலு கத்திங்க கீழே, மேலே ரெண்டு வேலுங்க.
ஆ ஓகே.
இது வாக்கு சொல்கிறது.
இந்த கத்தி மேலே ஏறி நின்னுதான் அருள் சொல்லுவாங்களா?
ஆமாங்க, ஆ வாக்கு சொல்கிற கத்திங்க.
வாக்கு சொல்லுவாங்க. ஆ சரி சரி சரி. எந்த கோயில்ல அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க?
பத்து. இது தம்பிக்கலான் கோயில், மினிப்பு கோயில், தம்பிக்கலான் கோயில்.
மினிப்பம் கோயிலுக்கு. சரி.
அவ என்ன வேண்டுதல் வைக்கிறாலும் எடுத்து கொண்டு வைப்பாங்க. நான் செஞ்சு கொடுக்க என் கடமை.
ஆ இந்த கத்தி மேலே ஏறி நின்று வாக்கு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ரைட் ரைட் ரைட்டுங்க. என்ன விலை வருதுண்ணா?
இது வந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரும்.
இருபத்தி ரெண்டு ரூபா வருது.
இது ஐம்பத்தோரு மணிங்க, பெரிய வேலு.
சரிங்க. Okay okay okay.
ம்.
நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிறதெல்லாம் ரேக்லா வண்டி கேட்டிருக்குங்க.
லேக்கில் வண்டி, குதிரை வண்டி, தாரட்டு வண்டி எல்லாமே இருக்குது.
சரிங்க. ஆ எல்லா வண்டியும் இருக்கு. இல்லை இதெல்லாம் புது வண்டிங்களாண்ணா இல்லை செகண்ட் ஹேண்டுங்களா எப்படிங்க?
எல்லா வண்டியும் புதுசு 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 புதுசு.
எல்லாமே புதுசு. என்ன மெட்டீரியலுங்கண்ணா?
ஆனால் தேக்கு தான் நல்லது.
தேக்கே தான்.
ஆமாம்.
என்ன விலையிலேருந்து ஆரம்பிக்குது நம்ம கிட்ட?
ஆனால் ஒன்றரை லட்ச ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம்ண்ணா.
வாங்கலாம்.
வாங்கலாம்,
அப்போ நம்ம அடுத்த அந்தியூர் குருநாதசாமி கோயில் வேற வருது, அதுக்கு கொண்டு வந்து நிறுத்துவீங்களா எப்படி?
கண்டிப்பாக நிறுத்துவோம்.
கண்டிப்பாக நிறுத்துவீங்க வண்டிகளை.
பாரம்பரிய தொழில் விடமாட்டேங்க.
சரி சரி சரி.
எவ்வளோ ஆண்டவன் செல்வாக்கு கொடுத்தாலும் குருநாதன் நம்பி செய்வோம்.
ஆ அவரை நம்பி செய்வீங்க. எப்படி போயிட்டு இருக்குண்ணா இந்த வண்டி வியாபாரம்லாம்?
ஆனால் மக்கள் மக்கள் வரவேற்பு பரவாயில்லைங்கண்ணா.
பரவாயில்லைங்களா?
இந்த காலத்தில் வந்துங்க ஒரு வீட்லேயே நிறுத்தணும்னு ஆசைப்பட்றாங்க.
சரிங்க. ஆ ஆ
ஒரு ஒரு போர்த்திகாவில் ஒன்று இந்த வண்டி நிறுத்தணும்னு ஆசைப்பட்றாங்க. கட்டை வண்டி, சவாரி வண்டி இதெல்லாம் நிறுத்தணும்னு ஆசைப்பட்றாங்க.
ஆ இந்த பழசை மறக்கக்கூடாது பாரம்பரியம் அப்படின்னு
பாரம்பரிய விவசாயிகளாக போகிறத நம்ம இதெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
நினைக்கிறாங்க.
இப்போ அன்னைக்கு வேணாம்னு விற்று போட்டாங்க, இப்போ வேணும்னு நினைக்கிறாங்க.
ரைட்டுங்கண்ணா. சரிங்க. சரி சரி சரி.
ஏன்னா நம்ம வருங்கால வாரிசுக்கெல்லாம் தெரியாது இல்லைங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பண்ணையம்னா என்ன தெரியாது, கட்டை வண்டினா என்னன்னு தெரியாது.
ம் எல்லாம் படிச்சுட்டு எல்லாம் கம்ப்யூட்டர் உத்தியோகத்துக்கு போயிட்டாங்க, ஐடி வேலைக்கு போயிட்டாங்க.
ஆ ஐடி வேலைக்கு போனாலும் வீட்டில் சோ கலப்பு கூட வச்சுக்கிறேன்.
ஆ அது கூட வச்சிருக்கீங்க.
ஆமாம், அது வருஷம் இருக்க தைனா வச்சு சாமி கும்பிடுவாங்க.
சரி சரி சரிங்க.
என்ன கம்பெனி வந்தாலுமேங்க பாரம்பரியத்தை மறப்புங்களா?
ஆ அது மறக்க கூடாது இல்ல.
ஒரு ஒரு திருவிழா மறப்புமா? நம்ம ஊர் திருவிழான்னு வந்து பாரம்பரியம் பார்க்குறோம் இல்லைங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
அது மாதிரி தாங்க என் வாழ்க்கையே இதெல்லாம் வசந்ததுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி சரிங்க.
இன்னும் இந்த வண்டியை எனக்கு விட முடியல, விட முடியல.
விட முடியல,
மா வாடிக்கையாளர் விட மாட்டிக்கிறாங்க, விட மாட்டேங்கிறாங்க.
விட மாட்டேங்கிறாங்க. அவங்களும் உங்களை தேடி வராங்க. ஆனா எங்கெங்க இருந்தெல்லாம் வந்து நம்ம கிட்ட வண்டி வாங்குறாங்கண்ணா?
ஆமாம், தேடி வர. ஆனால் கொல்கத்தா கூட போயிடுச்சுடாப்பா.
கொல்கத்தா போயிடுச்சுங்களா? இங்க அந்தியூர்ல இருந்து கொல்கத்தா வரைக்கும் போயிருக்கா?
அங்கே அந்த நம்ம திருப்பதி மாதிரி ஒரு கோயிலுங்க.
சரிங்க.
அந்த கோயிலுக்கு வந்து நாலு வண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஓ பரவாயில்லைங்களே, ரொம்ப சந்தோஷம்.
ஒரு ரெண்டு கட்டை வண்டி, ஒரு சார்ட்டு வண்டி, ஒரு ஒரு வந்து லேக்கலா வண்டி.
சரிங்க சரிங்க. ரேக்லா வண்டி ஒண்ணு.
அங்கே இருக்கிறது ஆயிரம் ஏக்கருங்களாமா. அது சுற்றி காட்டுறதுக்கு அந்த வண்டிட்டு போகணுமா
சரிங்க. ஓ அது சுத்தி காட்டுறதுக்காக அந்த வண்டி கொல்கத்தால.
அந்த வண்டி கொல்கத்தாவில். நம்ம நண்பர் வந்து கோயம்புத்தூர் இருக்காருங்க.
ஆ சரி சரி சரிங்க.
அவர் மூலியமாக இங்கே வந்து வாங்கி கூட கொடுத்துட்டாங்க வண்டி.
வாங்கி கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா.
ஆ
ஆனா நிறைய வீட்டுக்கு தேவையான, அது மட்டும் இல்லாம விவசாயத்துக்கு தேவையான கருவிகள், அதுக்கப்புறம் வந்து உபகரணங்கள் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, விற்பனையும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாங்க, ஆமாங்க.
ஆனா இப்போ பாத்தீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல இருந்து, அதாவது பண்ணைக்காரன் சேனல்ல இருந்து வர்றாங்க இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்காக கொஞ்சம் விலை அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சரி, கண்டிப்பாக கொடுப்பேங்க, கண்டிப்பாக கொடுப்பேன்.
ஏதாவது ஒரு சின்ன தள்ளுபடியாவது கொடுப்பீங்களா?
என்னை தேடி வர நான் என்னால் கொடுக்க முடியலையே, கொடுக்குறேங்க. நீ சொல்லிட்டீங்கல்ல, வண்டிக்கு பத்தாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, சூப்பர்ண்ணா, ரொம்ப அருமையா சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ம்
நான் கடைசியா உங்களோட தொடர்பு என்ன இருக்குன்னு சொல்லிருங்களேன்.
தொடர்பு என்ன? ஆனால் என்னோட வந்து தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி எண்பது எழுபத்தஞ்சி அறுநூற்றம்பதுங்க.
சரிங்க. ம் ரைட்டு. ஓகே ஓகே.
அப்புறம் என் சன் நம்பர் வந்து சத்திங்க.
சரிங்க.
அவர் வந்து தொண்ணூற்றி ஏழு ஐம்பது எழுபது ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று.
ம் ம் ஐம்பத்தேழு ஐம்பத்தொன்று. ரொம்ப அருமையாக சொன்னீங்கன்னா.
இப்போ நம்ம தொழிலில் பார்த்துட்டீங்களே?
கடை பார்த்தேங்க.
ஆமாம். இப்போ அடுத்து வந்து பண்ணை வச்சுருந்துங்க இங்கே.
சரிங்க.
அப்புறம் இப்போ பண்ணைக்கு உண்டான தேவையோட சாமான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டுங்க.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
அதாவது சைலேஜ் தயாரிக்கிறாங்கல்லங்க, அது மாதிரி நாங்களே தயாரித்து அது நாங்களே பண்ணுறோங்க.
அது பண்ணுறீங்க. சரி வாங்க பார்க்கலாம்.
புதுசாக ஆரம்பிச்சுங்க.
ஆஹா சரி ரைட் வாங்க.
சரிங்களா? புது புதுசாக ஆரம்பிச்சு வாங்க வருகை வச்சுக்கிறேங்க.
இதுதான் சைலேஜ் தயாரிக்கிறீங்க?
ஆமாங்க. அதாவது சோள துல்கடை சோளக்கிறது அதை வாங்கிட்டு வந்து நாங்கள் அங்கேயே மா காட்டிலே விட்டு துண்டு துண்டு வெட்டிடுவோங்க.
ஆமாங்க. சரிங்க.
வெட்டி இங்கே வந்து பேக் பேக் பேல் பண்ணிடுவோம்.
பேல் பண்ணுறீங்க.
பேல் பண்ணுற மிஷின் அதுங்க.
அது அது மிஷினும் வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
எப்படி வெளியில் விற்பனைக்கு போகுதுங்களாண்ணா?
விற்பனை கேட்டால் விவசாய கேட்டால் கொடுக்குறதானுங்க.
விவசாயிகளுக்கு கொடுக்குறதுக்கு தான் வச்சுருக்கீங்க.
ஆ, விவசாய கேட்டால் கொடுக்கலாம். நாமளும் பிழைக்கலாம், அவங்களும் கொஞ்சம் பிழைக்கிட்டுங்க.
கண்டிப்பாக. மூட்டை என்ன விலை வருங்க சைலேஜ்?
இது சைலேஜ் வந்து கிலோ ஏழு ரூபாய் இருக்குங்க.
கிலோ ஏழு ரூபா அந்த மாதிரி. ஓகே ஓகே ஓகே.
ஒரிஜினலாக இருக்குது, தரமாக இருக்குது,
சரி சரி.
கலப்படமெல்லாம் இருக்காது.
மிஷினில் தான் அதை ரெடி பண்ணுறீங்களா?
பாருங்க சைலேஜ் பாருங்க, இதுதான் சைலேஜுங்க.
ம்.
இது சோளக்கத்தை நறுக்கிட்டு இப்படி வந்துருங்க. ஆனால் இது நம்ம மாடுங்க.
ஆ என்ன இனங்க அழிக்கிறீங்களா?
ஓ, இது அழிக்கிற மைசூர் மாடுங்க.
மைசூர் மாடுகள். எத்தனை மாடுகள் இருக்குங்க நம்மகிட்ட?
நம்மள்ட்ட ஒரு இருபது உருப்படி இருக்குதுங்க.
சரிங்க.
எல்லாம் இந்த செட்டு போகிறதுக்கு கொஞ்சம் செலவு பணமெல்லாம் கொடுத்துட்டுங்கல்ல.
அப்படிங்களா?
கெடாயிலிருந்து இருந்ததுங்க, எல்லாமே கொடுத்தாச்சுங்க.
சரி சரிங்க. ஆ சரி சரி சரி.
இது மூணு மட்டும் வச்சுக்கிறேங்க. இவன் ரொம்ப நல்ல பையனுங்க.
எப்படி பாய்ச்சல் குணமெல்லாம் கிடையாதுங்களா?
பாருங்க, நல்ல பையன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி. ஆ ஆ ஆ
ஏய் என்ன நல்ல பையனுங்க.
சரிங்க சரிங்க. மூணுமே காலாதானுங்களா?
மூணு காலை தாங்க. நல்ல நபால் பல்லுங்க.
சரிங்க. ஆ நவால் பள்ளியாச்சு. என்ன விலைக்கு எடுத்தீங்கண்ணா?
நபால் இது எடுத்தது வந்து ரெண்டரை லட்சம் ஆகுதுங்க.
சரிங்க.
நண்பர் கேட்டால் கொடுத்துட்டேன்.
ஆஹா அவர் கொடுத்து.
கொடுத்துட்டு
ரைட் ரைட் ரைட். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பட்டறை சுற்றி காமிச்சிங்க.
ஆ
உங்ககிட்ட என்னென்ன பொருட்கள் எல்லாம் தயாரிக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்க.
ம்
அதோட விலை நிலவரம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
உங்களோட தொழில் மென்மேலும் வளரணும்னு சொல்லி எங்க பண்ணைக்காரன் குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்கண்ணா.
எவ்வளோ?
கண்டிப்பாங்கண்ணா, நன்றி.